Hi friends, Pandian store serial next ப்ரொமோவில் நம்ம மயிலோட நகைகள் கருத்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மயிலுக்கே நல்லாவே தெரியுது. எங்கே நம்ம கோமதி பார்த்துருவாங்களோ அப்படின்னு அவங்க மறை மறைக்க முயற்சி பண்ணும்போது கரெக்டாக அரசி இருந்துட்டு அதை நான் போட்டு பார்க்கட்டுமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் காசு மாலை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க தர்றதுக்கு மறுக்கிறாங்க, ப்ளஸ் தயங்குறாங்க அப்படின்றது கோமதி கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன நீ கொஞ்ச நேரமாக ஆளே சரியில்லை, என்ன ஆச்சு, உன் நகையில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை அத்தை, ஏன் அத்தை அப்படின்னு, எங்கே கொடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கி பார்க்குறாங்க. ஆனால் மயில் ஃபஸ்ட்டு கொடுக்கறதுக்கே யோசிச்சு யோசிச்சு பயந்துக்கிட்டே அவாய்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சும் நம்ம கோமதி கம் கம்பல் பண்ணி தான் வாங்கி பார்க்குறாங்க. நீ கொடுக்கறதுக்கு மறுக்கும் போதே நான் நினச்சேன் ஏதோ அதில் விஷயம் இருக்குன்னு சொல்லி, ஏன் உன் நகையெல்லாம் கருத்து போயிருக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து அத்தை, அது வந்து அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு சமாளிக்கிறாங்களே தவிர உண்மையை சொல்லவே மாட்றாங்க. உடனே பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க, சரவணனுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த நகையெல்லாம் கருத்து போயிருக்கு, என்னாச்சுன்னு கேட்டால் அழுவுறா, எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இது, என்னப்பா இவ்வளோ நகை நான் கருத்து போயிருந்தா என்னப்பா அர்த்தம், அது இது தங்க மாதிரியே தெரியலையேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு மயிலு, உண்மையை சொல்லு அப்படின்றாங்க. அப்போது நம்ம பாண்டியன் கேட்ட கேள்விக்கு நம்ம மயிலு சொல்கிற ஒரே பதில், எனக்கு எதுவும் தெரியாது மாமா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு. தெரியாதுன்னு சொல்கிற, எதுக்கு மன்னிப்பு கேட்குற, எனக்கு ஒன்றும் புரியலை, உங்கள் மாமியாருக்கும் மாமனாருக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லுடா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு சரவணன் கிட்ட. சரவணனும் அவங்கள ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. அவங்க வந்துட்டு இருக்கிற அது அவங்க வந்து சேர்றதுக்கு உள்ளவே மயில் வந்து காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. வேணாம் மாமா, எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க, என்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சிடாதீங்க மாமா, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை மாமா அப்படின்னு அவங்க பாட்டுக்கு அழுகுறாங்க. ஒன்றுமே புரியல இவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கெஸ் பண்ணக்கூட முடியல. அவங்க அம்மா வந்ததுக்கப்புறம் சமாளிச்சிட போகிறாங்களா, இல்லை மயில் ஒத்துக்கிட்ட மாதிரி அவங்க உண்மையை சொல்லிட போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.